சாலையை கடக்க முயன்ற சிறுவன் மீது கார் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கோட்டூர் கிராமத்தை சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன், வயது 39. கோட்டூர் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவிலில் திருவிழா நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் அமைய பெற்றுள்ள இக்கோவிலுக்கு கிராம மக்கள் தங்களது குடும்பத்தாருடன் வந்து கொண்டு இருந்தனர். இந்த நிலையில் ராதாகிருஷ்ணன் அவரது மனைவி ராதா மற்றும் 3 பிள்ளைகளுடன் கோவிலுக்கு வந்து வழிபட்டுள்ளார். அப்போது கோவில் அருகே விளையாடிக் கொண்டிருந்த ஹரிபிரசாத், வயது 6, திடீரென சாலையை கடக்க ஓடியுள்ளார். அப்போது கர்நாடகா எண் கொண்ட கருப்பு நிற கார் மோதியதில் தூக்கி வீசப்பட்ட ஹரிபிரசாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மோதிய வாகனம் நிற்காமல் சென்றதால் ஆத்திரம் கொண்ட கிராம மக்கள் மத்தூர் காவல் நிலையத்தில் ஒன்று கூடி காரை உடனடியாக பிடித்து கொடுக்க கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து மத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.